மைசூர் காரைக்குடி, காரைக்குடி மைசூர் இடையே புதிய சிறப்பு ரயிலானது அறிமுகம் மற்றும் திருவாரூர் வழியாக சென்னைக்கு 3 ரயில்கள் அறிவிப்பு. இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மைசூர் காரைக்குடி ரயிலானது மைசூரிலிருந்து ஆகஸ்ட் 14 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் இயக்கப்படுகிறது. மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 9:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது காரைக்குடி ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் 12:45 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது Mandya, Madur, Raman Nagaram, Kengeri, Bengaluru city junction, Bangalore cantonment, Krishnarajapuram, Bangarapet, Kuppam, Salem, Namakkal, Karur, Trichy, Pudukkottai ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் இந்த ரயிலானது நின்று செல்லும். காரைக்குடி மைசூர் ரயிலானது காரைக்குடியிலிருந்து ஆகஸ்ட் 15 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து ட்ரெயின் நம்பர் 06296 காரைக்குடி மைசூர் ரயிலானது காரைக்குடியிலிருந்து இரவு 7 மணிக்கு புறப்பட்டு பெங்களூரை காலை 6:05க்கும் மைசூரை காலை 9:10க்கும் சென்று சேரும். இந்த ரயிலில் 2 ஏசி 2 டயர் பெட்டிகளும், 2 ஏசி 3 டயர் பெட்டிகளும், 6 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 8 முன்பதிவற்ற பெட்டிகளும், 2 SLRD பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தொடங்கியது. செகந்திராபாத் ராமநாதபுரம், ராமநாதபுரம் செகந்திராபாத் ரயிலின் சேவையானது மீண்டும் துவங்கப்பட உள்ளது. செகந்திராபாத்திலிருந்து ஆகஸ்ட் 21 முதலும் ராமநாதபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 23 முதலும் இந்த ரயிலானது அதன் சேவையை துவங்க உள்ளது. பாம்பன் பாலம் திறந்த பிறகு இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து நிரந்தர ரயிலாக இயக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரெயின் நம்பர் 07695 செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமையும் செகந்திராபாத்திலிருந்து இரவு 9:10 மணிக்கு புறப்படும் ரயிலானது ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை மறுநாள் இரவு 11:45 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07696 ராமநாதபுரம் செகந்திராபாத் ரயிலானது ராமநாதபுரத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 9:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 12:50 மணிக்கு செகந்திராபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிப்புலியூர், விழுப்புரம், தாம்பரம், சென்னை எழும்பூர், கூடூர், நெல்லூர், காவாலி, ஓங்லி, பாப்தலா, தெனாலி, குண்டூர், சாட்டின்பள்ளி, மிரலகுடா, நலகொண்டா ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். புதியதாக பேராவூரணி மற்றும் தாம்பரம் ரயில் நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
Train number 06051 06052 Tambaram Ramanathapuram, Ramanathapuram Tambaram ரயிலின் சேவையானது மீண்டும் துவங்க உள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பணிகள் காரணமாக இந்த ரயிலானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது இந்த ரயில் இயங்கும் நாட்களானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமையும், ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து ஆகஸ்ட் 22 முதல் செப்டம்பர் 14 வரையும், ராமநாதபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 15 வரையும் இந்த சிறப்பு ரயிலானது வாரம் இருமுறையாக இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 7 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை 7:50 மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும்.
மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை 3 மணிக்கு புறப்படும் ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்தை மறுநாள் அதிகாலை 3:15 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிப்புலியூர், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number 06070 06069 Tirunelveli Chennai Egmore, Chennai Egmore Tirunelveli இடையே திருவாரூர் வழியாக இயக்கப்பட்ட ரயிலின் சேவையானது மேலும் 3 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி சென்னை எழும்பூர் ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் 22 முதல் செப்டம்பர் 5 வரையும், சென்னை எழும்பூர் திருநெல்வேலி ரயிலானது ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 6 வரையும் இயக்கப்பட உள்ளது. செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயிலுக்கு முன்பதிவு துவங்கியது. ராமநாதபுரம் தாம்பரம் மற்றும் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் ரயில்களுக்கு விரைவில் முன்பதிவானது துவங்க உள்ளது. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.